வணக்கம். இந்த பட்டோ பஸ்ஸில் நீங்கள் ஏறி சென்று பயணம் செய்ய வேணுமென்று சொன்னால் இதுக்கு வந்து கட்டணம் வந்து இருபத்தி மூணு ஈரோ. எங்களுக்கு நவிகோ இருந்தபடியால் ஐந்து ரூபா கழிவில் பதினெட்டு ஈரோ செலுத்தி சென்றிருந்தோம். இதில் வந்து ஒன்பது தரிப்பிடம் இருக்குது. நீங்கள் அந்த எதுலையாவது ஏறுனா அப்புறம் அதை நீங்கள் சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே வரலாம். இதில் டூரபல் பார்க்கலாம். மற்றது அங்கால நோட்ரடாம் எல்லாம் இடம் இருக்குது. அந்த தரிப்பிடத்துலேயும் இறங்கி நீங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் திருப்பி மீண்டும் ஏறிக்கொள்ளலாம். அந்த நாளை சந்தோஷமாக மகிழ்வாக கழித்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.